எல்லாருக்கும் வணக்கம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அதாவது நான் புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்கிற போது எல்லோரும் கேட்பாங்க எத்தனை எழுதியிருக்கீங்க எங்கே கிடைக்கும் அப்படின்லாம் வரிசையாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த என்னுடைய பதிப்பகத்திலே இருக்குது அமுதம் பதிப்பகத்தில் இருக்குது இருந்தாலும் நம்முடைய யூடியூப் நேயர்களுக்காக உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ் வாசிப்பாளர்களுக்காக அமேசான் கிண்டல் அதில் நம்முடைய புத்தகத்தை நம்ம பதிவேற்ற செஞ்சுருக்கிறோம் இனிமேல் நீங்கள் தாராளமாக என்னுடைய புத்தகத்தை படிக்கலாம் என்னோட பேசுவது போலவே இருக்கும் அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கான லிங்க்கு தான் கீழே இருக்கு எழுத்தராக இருந்த ஒருவர் அவர் போட்ட கையெழுத்தில் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து மாறுகின்ற அளவிற்கு முதலமைச்சராக வந்தார் பாருங்க அதான் அவருடைய சிறப்பு பச்சையப்பன் ப பள்ளியில் படித்தார் காஞ்சிபுரத்தில் பிறகு பச்சையப்பன் கல்லூரியில் சென்னையில் போய் படித்தார் அங்கே தான் பொருளாதாரம் படித்தார் வரலாறு படித்தார் ஆங்கிலம் படித்தார் பேச்சாளர் எழுத்தாளர் பத்திரிகை ஆசிரியர் நாடகங்கள் எழுதியவர் என்று இத்தனை திறமை அவருக்கு உண்டு அவருடைய நாடகங்கள்னு சொன்னீங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய நாடகத்தால் பெயர் பெற்றவர்கள் பலருண்டு ஏன் வாழ்க்கையே பெற்றவர் ஒருவர் உண்டு யார் என்று கேட்டால் வி சி கணேசன் அப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியாது சிவாஜி கணேசனாக மாறினார் என்றால் அவருடைய வசனம் அதற்கு காரணம் சினிமாவிற்கு வசனம் எழுதினார் வேலைக்காரி ஓரிருவு நல்லதம்பி சொர்க்கவாசல் போன்ற படங்கள் எல்லாம் அண்ணா அவர்கள் எழுதிய கதைவசனத்தால் வசனத்தால் மிளர்ந்தன கதைவசனம் எழுதுவார் மேடரை பேசுவார் பேச்சு எப்படி அப்படின்னு தெரியுமா எளியவர்களையும் சென்று ஈர்க்கும் என்றம் இருக்கு சொல் அவ்வளோ அழகாக வந்து விழுகும் எப்படி ஒரு நாள் சீரணி அரங்கம் சீரணி அரங்கம்ங்கிறது இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரை அந்த கடற்கரையில் பத்தாயிரம் பேர் கூட்டியிருக்காங்க இரவு பத்தரை மணிக்கு அண்ணாவை பேச விட்றாங்க அது தேர்தல் கூட்டம் எப்படி பேசுனா தெரியுமா நாலே நாலு வார்த்தை தாங்க மாதமோ சித்திரை நேரமோ இரவு மணி பத்தரை உங்கள் கண்களில் தெரிவது நித்திரை நீங்கள் எங்களுக்கு அழிக்க வேண்டும் முத்திரை முத்திரை முத்திரைனார் முடிஞ்சு போச்சு பார்த்திங்களா தமிழை இப்படி பயன்படுத்த வரால் மட்டுமே முடியும் அது மட்டுமில்லை பெரியாரோடு இருந்து பத்திரிக்கை ஆசிரியராக திராவிட கழகத்தில் இருந்தார் விடுதலை ப குடியரசு போன்ற பத்திரிகை ஆசிரியராக இருந்தார் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார் தேர்தல் போட்டியிட்டார் தோல்வியடைந்தார் பாராளுமன்ற எம்பியாக அங்கே சென்று சொற்பொழி வாட்டினார் அவருடைய கன்னி பேச்சிலே இந்தியா பாராளுமன்றமே மயங்கி நின்றது இன்னும் சொல்வதாக இருந்தால் திராவிட நாடு பற்றி இவர் பேசிய போது திராவிடம் திராவிடம் என்று சொல்கிறீர்களே எங்கே இருக்கிறது திராவிடம் என்று கேட்டாராம் இந்தியாவுடைய மிகச்சிறந்த பிரதமர்கள் ஒருவராகிய பண்டிட் ஜவஹர்லால் நேரு உடனே பேரது அண்ணா சொன்னாராம் நம்முடைய தேசிய கீதத்தில் இருக்கிறதே திராவிட உச்சல வங்கா என்று இருக்கிறது என்று சொன்னவுடன் நேரு அவர்களே மயங்கி போய்விட்டாராம் அத்தகைய பெருமை மிகுந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ரெண்டாண்டுகள் பணியாற்றினார் அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் அப்போது தான் ரெண்டாவது உலகத் தமிழ் மாநாட்டை அனைவரும் போற்று வண்ணம் அற்புதமாக நிகழ்த்தி காட்டினார் உடல் நலத்தின் காரணமாகத்தான் அவருடைய வாழ்க்கை தொடர முடியவில்லை ஆனாலும் கூட அமெரிக்காவிலே ஏல் பல்கலைக்கழகத்தில் சென்று பேசியிருந்தார் மேடைகளை மட்டுமில்லை சட்டசபையில் பேசுகிற போதும் கூட அப்படித்தான் இருக்கும் ஒரு முறை உடல் நலம் இல்லாது அவருடைய நாட்கள் கொண்டு வருகின்ற போது முதலமைச்சராக இருக்கிறார் எதிர்க்கட்சியில் இருந்த ஒருத்தர் எழுந்து உங்களுடைய ஆட்சியின் நாட்கள் என்னப்பட்டு விட்டன என்று சொல்ல வேண்டியதற்கு பதிலாக கருத்திருமன் என்பவர் என்ன பண்ணிட்டாரா காங்கிரஸ் கட்சிக்காரரு அண்ணா யுவர் டேஸ் ஆர் நம்பர்ட் அப்படின் தாராம் சொன்ன சொல்லிவிட்டு அவரே ஐயோ அப்படி சொல்லிட்டவன் அப்படின் தாரா ஒரு நோய் நோயுற்றவரை பார்த்து இப்படி சொல்லலாமா உங்களுடைய ஆட்சியின் நாட்கள் என்ன பட்டு விட்டன என்று சொல்வதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்நாட்களுடைய நாட்கள் என்ன பட்டு விட்டன என்று சொல்லிவிட்டாராம் அந் யுவர் டேஸ் ஆர் நம்பர்டு அப்படின்ட்டார் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆனாங்க ஆனால் அண்ணா சற்றும் தயங்காமல் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெசர்டு அப்படின்னார் எல்லாரும் அப்படி இருந்துச்சு கைதட்டினாங்க ஏன் தெரியுமா இது பைபிளில் வரக்கூடிய வாசகம் யூதா சொல்கிறான் ஜீசஸை பார்த்து உங்களுடைய நாட்கள் என்னப்பட்டு விட்டன யுவர் டேஸ் ஆர் நம்பர்டு அதற்கு ஜீசஸ் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு தெரியும் என் பாத அடிகளை நான் அளந்து வைக்கிறேன் மை ஸ்டெப்ஸ் ஆர் மெசர்டுனா அப்படி எதிர்கட்சிக்காரரும் பிறகு சென்று அவரிடத்தில் அண்ணா இடத்தில் நான் தவறாக சொல்லிவிட்டேன் என்று சொல்ல அண்ணா அவர்கள் இல்லை நீங்கள் அதை சொன்னதால் என்னால் என்னால் இது சொல்ல முடியுது என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெருந்தன்மையுடையவர் தமிழால் எழுத்தால் பேச்சால் பெருமை பெற்றவர் அவர் இறந்தபோது அவரை காண சென்ற மக்களுடைய எண்ணிக்கை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள் என்று புள்ளிவரம் கூறுகிறது தமிழிலே இத்தகைய பெருமையும் சான்றான்மையும் உடையவ மிகச்சிறந்த அறிஞராக திகழ்ந்தவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள்